நாட்டின் மிகப் பெரிய விமானப் போக்குவரத்து நிறுவனமான இண்டிகோ, கடந்த சில நாள்களாக விமான சேவை ரத்து, விமான தாமதம் எனப் பல்வேறு பிரச்னைகளை எதிர்கொண்டு வருகின்றது. பயணிகள் குடும்பத்துடன் விமான நிலையத்தில் காத்திருக்கும் நிலையில், இண்டிகோவின் விமான நிலைய பணியாளர்களுடன் பலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விமானிகள் மற்றும் விமான பணிப்பெண்களுக்கு போதுமான ஓய்வு நேரத்தை உறுதி செய்யும் வகையில், விமான கடமை நேர வரம்புகள் இரண்டாம் கட்ட விதிமுறைகளை சிவில் விமானப் போக்குவரத்து இயக்குனரகம் அமல்படுத்தியது. அதாவது புதிய விதிமுறையின்படி, விமானிகள் மற்றும் விமான பணிப்பெண்களுக்கு கட்டாய ஓய்வு நேரம் உள்பட நாளுக்கு எட்டு மணிநேரம், வாரத்துக்கு முப்பத்தைந்து மணிநேரம், மாதத்துக்கு நூற்று இருபத்தைந்து மணிநேரம், ஆண்டுக்கு ஆயிரம் மணிநேரம் மட்டுமே பணி நேரமாக இருக்க வேண்டும் எனத் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய விதிமுறைகள் அமல்படுத்திய பிறகு விமானிகள் மற்றும் விமான பணியாளர்கள் பற்றாக்குறையை இண்டிகோ நிறுவனம் சந்தித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் மட்டும் இண்டிகோ நிறுவனத்தின் ஆயிரத்து இருநூற்று முப்பத்திரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பயணிகளுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ள இண்டிகோ நிறுவனம், இந்த பிரச்னைகளுக்கு தீர்வு காண இருபத்து நான்கு மணிநேரமும் பணிபுரிந்து வருவதாகவும், விரைவில் பிரச்னை முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்துள்ளது.
எட்டு மணி நேரத்திற்குள் நிலைமையை சரிசெய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அறிக்கை ஒன்றில் இண்டிகோ குறிப்பிட்டுள்ளது.